ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் Gospel Prayer Ministries சார்பாக உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் உண்டு பண்ணினவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும். பார்த்தீங்களா, அவர் தான் எல்லாத்தையும் உண்டு பண்ணார். ஆனால் எல்லாரையும் உண்டு பண்ணியிருந்தாலும் நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், உன்னை நான் சிறந்திருக்கும்படி செய்வேன். எதில் சிறந்திருக்க செய்வாராம்? மூன்று காரியங்களை சொல்லுகிறார். ஒன்று, புகழ்ச்சியில் சிறந்திருக்க செய்வார். ரெண்டாவது, கீர்த்தியில் சிறந்திருக்க செய்வார். மூன்றாவது, மகிமையில சிறந்திருக்க செய்வார். ஆக நாம் புகழ்ச்சி அல்லது பெருமை அல்லது உயர்வு இவை எல்லாவற்றையும் கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. என் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமத்தை அறிந்திருந்தாலே அவளை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்திருக்கிற எந்த மனுஷனையும் அவர் சிறந்திருக்க செய்வார். அவர் என்ன செய்வாராம்? புகழ்ச்சியில சிறந்திருக்க செய்வாராம். சரி, அப்படின்னா அர்த்தம், மற்றவங்க பார்த்து ப்ரைஸ் பண்ணுற அளவுக்கு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது, கீர்த்தியில் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய பெயரை அவர் பெருமைப்படுத்துவார். அதான் ஃபேம். கீர்த்தி என்றால் ஃபேம். மூன்றாவது, மகிமையிலும் உன்னை சிறந்திருக்க செய்வேன் அப்படின்னா உன்னை ஹானர் பண்ணுவேன். அப்போ இதை எல்லாவற்றையும் செய்கிறவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் நினைக்கலாம், எனக்கு எந்த தகுதியுமே இல்லையே, எனக்கு படிப்பு இல்லை, நான் பதவியில் இல்லை, எனக்கு அழகு இல்லை, என்னை எப்படி சிறந்திருக்க செய்வார்? ஆண்டவருக்கு இது எதுவுமே தேவையில்லைங்க. நீ எனக்கு பரிசுத்த ஜனமாக இருப்பாய். நாம் பரிசுத்தமாக இருக்கிற பொழுது, நாம் அவருடைய ஜனமாய் இருக்கிற பொழுது, அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை சிறந்திருக்க செய்வார், நம்மை மேன்மையடைய செய்வார். அப்போ நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும், தேவனை பற்றி கொள்ள வேண்டும். அதை செய்கிறப்ப நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஆண்டவர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். இந்த எண்ணத்தோட ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீ உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் ஆண்டவரே எங்களை அப்பா புகழ்ச்சியில கீர்த்தியில மகிமையில சிறந்திருக்க செய்வேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, உம்முடைய வார்த்தையின்படி நடக்க ஆண்டவரே, உமக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. அநேகருக்கு உம்முடைய வார்த்தையை சொல்லுகிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. அப்படியே நீர் செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இதை பார்க்கிற அத்தனை பிள்ளைகளை தேவன் உயர்த்தும், ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you all.